விஜய் சாருக்கு ஒரு சிறிய வேண்டுகோள். கேப்டன் போல் தொண்டர்கள் படை எப்படி உருவாக்கினாரோ அதே போல் நீங்களும் புரட்சி தளபதி என்ற தொண்டர்கள் படை செயல்படுத்துங்கள். அதன் மூலம் மாநாடு மற்றும் தேர்தல் சுற்றுப்பயணம் பாதுகாக்கப்படும். குறைந்தது 2000 முதல் 5000 தொண்டர் படை என்ற புரட்சி தளபதி படை என்ற ஒரு அங்கத்தை முதலில் உருவாக்குங்கள். மாநாடு பாதுகாக்கப்படும், தேர்தல் சுற்றுப்பயணம் பாதுகாக்கப்படும். ஒரு மனித சங்கிலி போல இந்த செயல்பாடு இருந்தால் மக்கள் பாதுகாக்கப்படுவார்கள் மற்றும் தொண்டர்களும் பாதுகாக்கப்படுவார்கள். உங்களுக்கும் ஒரு சிறப்பாக இருக்கும். இதன் மூலம் உங்கள் பாதுகாப்பை மேன்மைப்படுத்த முடியும், உயிர் பலிகளை குறைக்க முடியும். நன்றி, வணக்கம்.